People on stage. முன்னாடி இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் இருக்கைகள்ல உட்கார்ந்துட்டு அப்படியே புகைப்படங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தோழர் சேகுவேரா படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் உங்களுக்காக. ஒட்டுமொத்த குழு நம்மளுடைய தலைவர்களோட இங்க இணைஞ்சிருக்காங்க. ஒரு நல்ல நல்ல கைத்தட்டலோட உங்களுடைய உற்சாகத்தோட இந்த படம் செப்டம்பர் இருபதாம் தேதி திரையரங்குகள்ல வர இருக்கு. இன்னைக்கு அதுக்கான ட்ரெய்லர் லான்ச் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்தினுடைய cast and crew, the producer and director of the film, மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much for doing the honors. We request you to kindly take your seats. Now I would like to welcome சட்டமன்ற உறுப்பினர், தலைவர், சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி மரியாதைக்குரிய திரு வேல்முருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம், பேச அழைக்கிறோம். ஓகே, திருப்பியும் ஒரு மாற்றம். மரியாதைக்குரிய திரு சிவா அவர்கள் நமக்காக பேச இருக்காங்க.
பெருமதிப்பிற்குரிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களினுக்காக ஓயாத போராடி கொண்டிருக்கும் நம்மளுடைய பேரன்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஐயா முத்தரசன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேலுமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மற்றும் பத்திரிகையாளர்கள், பத்திரிகை தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக இந்த விழாவிலே நாயகனாகவும் எங்களுடைய